வேலும் மயிலும் சேவலும் துணை. எந்தன் ஆவிக்குதவு சந்திர சேர்வைச் சடையர் எந்தை பாகத்துறையும் அந்த மாது எங்குமாய் நிற்கும் ஒரு கந்தனூர். என் உயிருக்கு உதவி புரிந்தவரும் சந்திரனைச் சேர்த்து வைத்துள்ள சடையை உடையவரும் என் தந்தையுமாகிய சிவபெருமானும் அவரது இடப்பாகத்தில் அமைந்துள்ள பார்வதி தேவியும் எங்கும் நிறைந்து விளங்கும் ஒப்பற்ற கந்தனூர் என்று அருணகிரியாரின் வாழ்வில் அருணாச்சலேஸ்வரரே வந்து தரிசனம் தந்து திருநீர் அளித்து ஆட்கொண்ட நிகழ்ச்சியை குறிக்கும் கந்தனூர் திருப்புகழ். விந்துபே தித்த வடிவங்களா யெத்திசையு மின்சரா சர்க்குலமும் வந்துலாவி விண்டுபோய் விட்ட உடல் சிந்தைதான் உற்றறியும் இஞ்சனீ விட்ட வடிவங்களாலே வந்து ஞாயிற்கடைய நொந்து ஞானப்பதவி வந்துதாய் இக்கணமே என்று கூற மைந்தர்தாவி புகழ தந்தை தாய் உற்றுருகி வந்து சேயைத் தழுவல் சிந்தியாதோ அந்தகாரத்தில் இடி என்பவாய் விட்டு வரும் அங்கிபார் வைப்பறையர் மங்கிமாள அங்கைவேல் விட்டருளி இந்திரலோகத்தின் மகிழ் அண்டர் ஏற கிருபை கொண்ட பாலா எந்த நாவிக்குதவு சந்திரசேர் வைச்சடையர் எந்தை பாகத்துறையும் அந்த மாது எங்குமாய் நிற்கும் ஒரு கந்தனூர் சக்தி புகழ் எந்தை பூசித்து மகிழ் தம்பிரானே தம்பிரானே.